அனைவருக்கும் வணக்கம். மிக மிக ஒரு வருந்தக்கூடிய செய்தி. நம்ம அன்றாடம் வாழ்க்கையில் பயன்படுத்துகிற விஷயம் வந்து நம்ம அசால்ட்டாக இருக்கிற காரணத்தினால நம்ம உயிரிழப்பை ஏற்படுத்தக்கூடியது தான் இந்த செய்தி. அதாவது கொல்லம் எக்ஸ்பிரஸில் உடுமலைப்பேட்டையிலேருந்து விருத்தாசலம் நோக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெண் வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க நிறைமாத கர்ப்பிணி, ஏழு மாதம் அவங்க வந்து மாதமாக இருக்காங்க. இவங்க வந்து வாமிட் வருது அப்படின்னு வாமிட் பண்ணலாம் அப்படின்ட்டு ட்ரெயின் அந்த டாய்லெட் கிட்டே போயிருக்காங்க. அங்கே ஜென்ஸாக இருந்தாங்க. அந்த சிங்கில் எல்லாமே ஜென்ஸ் அதிகமாக நின்ன காரணத்தினால படிக்கட்டு வழியாக வந்து வாமிட் பண்ணியிருக்காங்க. அப்படி வாமிட் பண்ண காரணத்தினால என்னாச்சுன்னா கை வந்து அந்த கம்பியிலேருந்து ஸ்லிப்பாகி கீழே விழுந்துட்டாங்க. கீழே விழுந்த உடனே வந்துட்டு கூட அந்த ரிலேட்டிவ்ஸ் அப்புறம் கூட எல்லாமே வந்து செயினை பிடிச்சி வந்து இழுத்துருக்காங்க. அந்த ட்ரெயின் வந்து உடனே நிற்கவே இல்லை. சப்போஸ் நம்ம பிடிச்சி இழுக்கிறோம் அப்படின்னா குறைஞ்சது ஒரு கிலோமீட்டர்லையாவது கொண்டு போய் நிப்பாட்டணும். ட்ரெயின் வந்து பார்த்திங்கன்னா ட்ரெயினில் இருக்க எல்லாமே பிடிச்சி இழுத்துமே வந்து பார்த்திங்கன்னா அந்த ட்ரெயின் நிற்கலை அப்படின்னு சொல்கிறாங்க. ரயில் தரப்புலேருந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் ஏழு கிலோ வெயிட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இழுக்கும் போது ஒரு ஏழு கிலோ அதில் புஷ்அப் இருந்தால் தான் வந்து பார்த்திங்கன்னா ட்ரெயின் நிற்கும் அப்படின்னு ரயில்வே தரப்பு சொல்கிறாங்க. இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ட்ரெயின் வந்து உடுமலைப்பேட்டை தாண்டிடுச்சு, ட்ரெயின் நிற்காத காரணத்தினால உடனே போய் டிடியை வர சொல்கிறாங்க. டிடி வந்து பேசும்போது ஒரு நிமிஷம் இறங்குமா விருத்தாச்சலம் வந்துடும், அங்கேருந்து போயிடலான்னு அவர் சொல்லியிருக்காரு. விருத்தாச்சலம் இறங்கி நாங்கள் எட்டு கிலோமீட்டர் வரைக்கும் நடந்து வந்து எங்களுடைய ம எங்களுடைய பொண்ணை பார்த்தோம் அப்படின்னு ரிலேட்டிவ் தெரியலாம் வந்து பார்த்தீங்கன்னா கதறி அழுகுறாங்க. ஸோ வந்த உடனே என்ன ஆகுது அப்படின்னா அந்த கீழே விழுந்த பெண் வந்து இறந்துடுறாங்க. இவங்க வந்து அந்த அழுதுகிட்டே வந்துட்டு அந்த பெண்ணோட வயிற்றுல கை வச்சதா சொல்கிறாங்க. கை வைக்கும்போது உள்ளே துடிச்சிக்கிட்டு இருந்தது வந்து பார்த்திங்கன்னா குழந்தை துடிச்சது வந்து வெளியே தெரிஞ்சது. அதை அதை இன்னமும் யோசித்து பார்க்கும்போது இன்னும் கூட மனசு தாழ மாட்டுது அப்படின்னு கதறி கதறி அழுகுறாங்க அவங்க ரிலேட்டிவ்ஸ். ஸோ இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஆறு டாய்லெட் இருக்குது, நாலு டாய்லெட் இருக்குது, ரெண்டு நம்ம அந்த வாஷ் பேஷன்லாம் இருக்குது, அங்கே போய் வாமிட் பண்ணாமல் எதுக்கு வெளியே எடுக்கிறாங்க? ஸோ இதுதான் காரணம் அப்படின்னு ரயில்வே தரப்பும். சப்போஸ் இவங்க ட்ரெயின் நாங்கள் பிடிச்சி இழுத்தோம் உடனே நின்றுச்சுன்னா சின்ன அடி தான் பட்டுருந்துச்சு, நாங்கள் காப்பாற்றிருப்போம் அப்படின்னு இவங்களும் வந்து பார்த்திங்கன்னா கதறிட்டு இருக்காங்க. ஸோ ஃபைனலாக என்னாச்சு அப்படின்னா அந்த பெண்ணும் உயிரோட இல்லை, வயிற்றுல இருந்த ஏழு மாத குழந்தையும் உயிரோட இல்லை. சின்ன ஒரு அசால்ட்டு காரணத்தினால ஜென்ஸ் இருந்தால் என்ன, கொஞ்சம் விளக்க சொன்னால் விளக்கிற போகிறாங்க, அங்கேயே வாமிட் பண்ணியிருக்கலாம். நம்ம இந்த மாதிரி விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து நம்ம அசால்ட்டாக இருக்கோம். அரசாங்கம் எவ்வளவோ ரூல்ஸ் நம்ம கொண்டு வந்து நம்ம அதை கடைப்பிடிக்கிறது கிடையாது. ஸோ இது ஒரு விஷயம். படிக்கட்டில் உட்காந்து தானே போகிறோம். அதே மாதிரி இன்னொரு விஷயம், ரயில்வே ட்ராக் ஒன்று நம்ம ஏறின இடத்துலேருந்து ஒரே ட்ராக்கில் கொண்டு போய் அவங்களை ஊரில் சேர்த்துறது போ அங்கே போய் சேர்த்துறது கிடையாது. சரியா? போகிற வழியில் ஏகப்பட்ட இடத்துல ரயில்வே ட்ராக் வந்து மாறும். மாறுற இடங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன தான் வந்து ரயில் பயணம் சொகுசு பயணம்னு சொன்னால் கூட அந்த சவுண்டாக இருக்கட்டும், அந்த ட்ராக் மாறும் போதெல்லாம் நமக்கு ஒரு ஷேக் இருக்கும். உள்ளே உட்காந்துருக்கும் போதே நமக்கு ஒரு ஷேக் இருக்கும். சப்போஸ் நீங்கள் படியில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக கொஞ்சம் நம்ம ஏதாவது வேறு திங்கிங்கில் இருந்தோம்னா கீழே விடுறதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குது. அதனால தான் அரசாங்கம் வந்து படிக்கட்டில் நிற்காதீங்க அப்படின்னு டிடியும் வரும்போதெல்லாம் சொல்லுவாங்க, போலீஸும் சொல்லுவாங்க. இவ்வளோ பேர் சொல்லியும் இப்போ நம்ம பேசுகிற அந்த டைம் கூட ஏதோ ட்ரெயினில் எத்தனையோ பேர் வந்து தொங்கிட்டு போயிட்டு தான் இருப்பாங்க. உயிர் இழந்தால் தான் அதோடைய வலி வந்து அந்த குடும்பத்துக்கு தெரியும். ஸோ தயவு செஞ்சு இந்த மாதிரிலாம் வந்து படிக்கட்டில் தொங்காதீங்க. அதேமாதிரி இன்னொரு விஷயம் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா முக்கியமான ரயில் நிலையங்களை தவிர மற்ற எல்லா ரயில் நிலையங்களுமே வந்து எக்ஸலேட்டரோ லிஃப்ட்டோ வந்து இருக்காது. பிளாட்ஃபார்ம் டு பிளாட்ஃபார்ம் வந்து நம்ம போகிறதுக்காக ஒன்று நம்ம ஸ்டெப்ஸ் ஏறி தான் போய் ஆகணும். எவ்வளோ லக்கேஜ் இருந்தாலும் கஷ்டப்பட்டு ஏறி எடுத்து போய் தான் ஆகணும். ஆனால் ரொம்ப பேர் என்ன பண்ணுவாங்கன்னா ஏறி இறங்க முடியாத காரணத்தினால தான் அதை ஸ்கிப் பண்ணிவிட்டு ட்ராக்லேயே வந்து போயிட்டு அந்த பிளாட்ஃபார்ம் போவாங்க. ஸோ அப்போ திடீர்னு வந்து ட்ரெயின் வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அவங்களும் உயிரிழக்க நேரிடும். ஏகப்பட்டவே இந்த தப்பு பண்ணுறாங்க. தயவு செஞ்சு பண்ணாதீங்க. மேலே ஸ்டெப்ஸு போட்டிருக்குது நமக்காக தான். ஸோ அதை பயன்படுத்துங்க. அதை ஸ்கிப் பண்ணிட்டு ட்ராக்கில் போகிறேன்னு போயிட்டு ட்ரெயின் வந்து தூரத்தை ஒரு ஒன் செகண்ட் ஒரு ஒரு சில நேரம் தூரமாக வர்ற மாதிரி தெரியும், டக்குன்னு பக்கத்தில் வந்துடும். இன்னொரு விஷயம், ட்ரெயினே வராமல் தெரியும். வேறு உங்கள் ஸ்டேஷன் வந்து கவு இந்த ஒரு மாதிரி கவுவில் இருந்துச்சுன்னா ட்ரெயின் வர்றதே தெரியாது. சடனாக அவங்க பக்கத்தில் வந்து உங்கள் மேலே ஏற்றிட்டு போக அதே வாய்ப்பு இருக்குது. தயவு செஞ்சு இந்த மாதிரி ரூல்ஸ்களை ஃபாலோ பண்ணுங்கள். படிக்கட்டில் நின்றுட்டு போகிறீங்கன்னா தயவு செஞ்சு டைட்டாக பிடிங்க. சும்மா ஒரு என்ஜாய்க்காக ஒரு ஒன் செகண்ட் ஒரு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் நின்றுட்டு வந்துடுங்க. முற்றிலுமாக அந்த ட்ராக் சேஞ்சஸ் நடக்கும் போது தான் ரொம்பவே கவனமாக இருங்க. இப்போது இந்த ஏழு மாத கர்ப்பிணி பெண் வந்து பார்த்திங்கன்னா உயிரோட இல்லை, குடும்பமே வந்து கதறிக்கிட்டு இருக்காங்க. ஸோ உடனே போலீஸ், கோட்டாட்சியர், வட்டாட்சியர் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஆய்வு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. டிஎஸ்பி தரப்புலையும் வந்து பார்த்திங்கன்னா விசாரணை தீவிரமாக போயிட்டுருக்கு. ஸோ ரொம்பவே கவனமாக இருங்க. இந்த செய்தி பார்க்கும்போதே வந்து நேற்று கூட இன்னொரு ஒரு ஒரு பையன் படிக்கட்டுலேருந்து கீழே விழுந்து இறந்து போயிருக்கான். இந்த மாதிரி தொடர்ந்து நடந்துக்கிட்டே தான் இருக்குது. நம்மளுடைய பெற்றவங்க தயவு செஞ்சு எல்லா விஷயத்துலையுமே ஏகப்பட்டவர் வந்து அசால்ட்டாக இருக்காங்க. என்ன ஆயிரப்போகுது, கையை விட்டு ஓட்டுவோம், ஃபோன் பேசிகிட்டே வண்டி ஓட்டுவோம், ரெண்டு கை விட்டு சைக்கிள் ஓட்டுறானுங்க, பைக் ஓட்டுறாங்க, எவ்வளவோ பண்ணுறாங்க, வீலிங் பண்ணுறாங்க. எல்லாமே அவங்களுக்கு பண்ணும்போது சாகசமாகவும் ஒரு அசால்ட்டான விஷயமாகவும் தெரியும். ஆனால் அது பாதிப்பை ஏற்படுத்தும் போது தான் அதோடைய வலி வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரியதாக இருக்கும். தயவு செஞ்சு நீங்களும் இப்படி பண்ணாதீங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா சொல்லுங்கள், இப்படிலாம் பண்ணாதடா, திடீர்னு நடந்துச்சுன்னா உயிர் போகிற கூட வாய்ப்பு இருக்குன்னு சொல்லுங்கள். ஸோ அரசாங்கமும் வந்து சப்போஸ் இந்த செயின்லாம் பிடிச்சி இழுக்கிறாங்கன்னா உடனே ட்ரெயினை நிப்பாட்டுற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சிஸ்டம்லாம் கொண்டு வரணும். அந்த ஏழு கிலோ மேட்டர்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நியூஸில் சொன்னப்போ தான் நமக்கே தெரியுது. அப்படி ஒரு ரூல்ஸ் இருக்குங்கிறது எனக்கு தெரியாது. உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஏழு கிலோ வெயிட்டு போட்டு இழுத்தா தான் நிற்கும் அப்படிங்கிற விஷயம் வந்து பார்த்திங்கன்னா ரயில்வே தரப்புலேருந்து சொன்னதாக வந்து நியூஸ்லாம் சொல்கிறாங்க. அந்த விஷயம் நமக்கு தெரியாது. இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் கவர்மெண்ட் சைடு இருக்குது. நம்மளும் வந்து நம்ம உயிர் நமக்கு தான் முக்கியம். கவர்மெண்ட்டை பொறுத்தவரை நம்ம நம்ம வந்து ஒரு உயிர் தான். ஏதோ காம்பன்சேஷனை கொடுத்துட்டு அடுத்த வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருப்பாங்க. ஆனால் நமக்கு நம்ம உயிருங்கிறது இந்த வாழ்க்கையை நம்ம கொண்டு போகிற விஷயம். அதனால் தயவு செஞ்சு கவனமாக கையாளுங்க. அது முக்கியமாக இந்த ரயில் விஷயத்தில் ரொம்பவே உஷாராக இருங்க. ட்ராக் மாறி போய் ஏறுறது, படிக்கட்டில் போய் ஏறுங்க. அந்த அதுக்கப்புறம் வந்து படியில் நிற்காதீங்க. பட் சப்போஸ் நிற்கிறேன்னா ரொம்ப டைட்டாக பிடிச்சிக்கோங்க. ட்ராக்லாம் அடிக்கடி இப்போல்லாம் டபுள் ரோடு போட்டாங்கங்கிற ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா சரு சருன்னு ட்ராக்கிங் அந்த சேஞ்சஸ் நடக்குது. கவனமாக இருங்க. அப்பாவி அப்பாவி மக்கள் வந்து உயிரிழந்துக்கிட்டு இருக்காங்க.